அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கரரால் இயற்றப்பட்ட மீனாட்சி ஸ்தோத்திரத்தின் 4வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ब्रह्मेशाच्युतगीयमानचरिते प्रेतासनान्तस्थिते पाशोदङ्कुशचापपानकलिते बालेन्दुचूडाञ्जिते बाले बालकुरङ्गलोलनयने बालार्ककोट्युज्ज्वले मुद्राराधितदैवते मुनिसुते मां पाहि मीनाम्बिके। ब्रह्मेशाच्युत गीयमानचरिते प्रेतासनान्तस्थिते पाशोदङ्कुश चापपानकलिते बालेन्दु चूडाञ्जिते बाले बालकुरङ्गलोलनयने बालार्ककोट्युज्ज्वले मुद्राराधित दैवते मुनिसुते मां पाहि मीनाम्बिके। ब्रह्मेशाच्युतगीयमानचरिते प्रेतासनान्तस्थिते पाशोदङ्कुश चापपानकलिते बालेन्दुचूडाञ्जिते बाले बालकुरङ्गलोलनयने बालार्ककोट्युज्ज्वले मुद्राराधितदैवते मुनिसुते मां पाहि மீனாம்பிகே। பிரம்மா, பரமேஸ்வரன், விஷ்ணு ஆகியோர் போற்றிப்பாடும் சரிதம் உடையவளே, பிரேதாசனத்தில் வீற்றிருப்பவளே, பாசம், அங்குஷம், வில், பானம் இவற்றை வைத்திருப்பவளே, இளம் சந்திரனை அணிந்தவளே, மான் குட்டியின் மிரண்ட கண்கள் போன்ற கண்களை உடையவளே, பால சூரியனை போன்று பிரகாசிப்பவளே, பலவித முத்திரைகளால் ஆராதிக்கப்பட்டவளே, முனிவர்கள் ஸ்தோத்திரம் செய்யும் மீனாம்பிகையே, எப்பொழுதும் என்னை காத்தருள்வாயாக என வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.